ஃபோர்கார்ட் கம்பெனிலேருந்து நம்ம ஆர்டர் பண்ண பொருட்கள்லாம் கரெக்டாக வந்து வந்துச்சுங்க. ஸோ மேக்ஸிமம் டென் டேஸ்க்குள்ளே வந்தது, மினிமம் ஃபைவ் டேஸ்க்குள்ளே வந்துடுது. ஸோ நான் பனங்கருப்பட்டி அரை கிலோ பாக்கெட்டு ரெண்டு பாக்கெட் வாங்கியிருந்தேன். மற்றபடி ஆயில் பேக் இது வந்து மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுவா பேக்கு நான் செகண்ட் மந்த் வாங்கியிருக்கேன். ஓகேங்களா? ஸோ நான் மொத்தம் மூணு ஐடி போட்டிருக்கேன். ரெண்டு பனங்கருப்பட்டி பேக்கேஜ் அறுநூற்றி ஐம்பத்தி மூணு ரூபா ரெண்டு ஐடி, அதாவது மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுவா ஐடி போட்டு அது கீழே லெஃப்ட் ரைட்டு நானே ஐடி போட்டிருக்கேன். அது கீழே நான் டீம் எடுத்துகிட்டு இருக்கேன். அப்படி பண்ணும்போது பைனரி இன்கம் நிறைய கிடைக்குது மக்களை. இதேமாதிரி பண்ணிக்கோங்க. பொருட்கள்லாம் ரிசீவ் ஆகிட்டு இருக்கு. ஃபோர்கார்ட் கம்பெனியோட பொருட்கள்லாம் வந்து ஃபஸ்ட் கிளாஸ் குவாலிட்டியாக இருக்குங்க. ஸோ நம்ம வந்து மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுவா பேக்கேஜ் ஜாயின் பண்ணாலும் சரி, அதில் வந்து மாதம் மாதம் நம்ம மளிகை பொருட்கள் தராங்க. கம்பெனியோட ரூல்ஸ்லாம் ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு ரெகுலராக வந்து வந்துகிட்டே இருக்கு. ஓகேங்களா? ஈஸியாக ஃபாலோ பண்ண முடியும். ஸோ அதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணால் தான் கம்பெனிக்கு பிஸ்னஸ் நடக்கும். அப்போ தான் வந்து நமக்கு கொடுக்க முடியும். ஓகேவா? இது வந்து ஃபோர்கார்ட் கம்பெனி நல்ல கம்பெனி, எல்லாம் சரியாக பயன்படுத்தி வாழ்க்கையில் முன்னுக்குவாங்க. நம்ம பாருங்க, என்ன பாட்டில்லாம் வந்து நமக்கு தேவைப்படக்கூடிய பொருட்கள். ஸோ ஃபோர்கார்ட் கம்பெனி நமக்கு தேவைப்படக்கூடிய ப்ராடக்ட் தான் கொடுத்துட்ருக்காங்க. ஓகேவா? ஸோ இதில் கொஞ்சம் ரேட் அதிகமாக இருந்தாலுமே பிஸ்னஸ் பண்ணால் நெட்வொர்க் மார்க்கெட்டிங் துறைக்கு அவங்க டெலிவரி சார்ஜ் எல்லாமே பா சேர்த்து பார்க்கும்போது கரெக்டாக தான் வருது. ஓகேவா? ஸோ மாபெரும் தொழில் வாய்ப்பு நம்ம மளிகை கடையில் போய் வாங்கினாலும் கிடைக்கிறது கிடையாது. இந்த கம்பெனியில் வந்து வாங்கும்போது நமக்கு சம்பாதிக்கக்கூடிய அமௌண்ட் வச்சு நம்ம பொருட்கள் வாங்கிக்கலாம். ஓகேவா? ஸோ நமக்கு அது ஃப்ரீ ஆஃப் காஸ்ட் தான். ஸோ இந்த கம்பெனியில் எந்த பொருட்கள் நீங்கள் வாங்கினாலுமே ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் வந்து ரிட்டர்னும் தந்துடுறாங்க. ஸோ ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது இந்த கம்பெனி. சரியாக பயன்படுத்தி வாழ்க்கையில் முன்னுக்குவாங்க. ஃபோர்கார்ட் நல்ல கம்பெனி. ஃபோர்கார்ட்டில் இந்த பனங்கற்கண்டு பேக்கேஜ் வந்து பார்த்திங்கன்னா அறுநூற்றி ஐம்பத்தி மூணு ரூபாங்க. ஸோ இந்த அறுநூற்றி ஐம்பத்தி மூணு ரூபா கொடுத்து வாங்கும்போது நமக்கு அரை கிலோ பாக்கெட்டும் கிடச்சிது. ஸோ இதோட நன்மைகள் வந்து ஏராளம். பனங்கற்கண்டு முக்கியமாக பிவி அதிகமாகவும் கிடைக்குது. அது இல்லாமல் நன்மைகளும் ஏராளமாக கிடைக்குது. ஸோ இருமல், சளி, நெஞ்சு சளிலாம் இருக்கும் பார்த்தீங்களா? வீசிங் ப்ராப்ளம் நிறைய பேத்துக்கு வந்து இருக்கும். ஸோ கொர்ற கொர்றன்னு சவுண்டு கேட்கும். நெஞ்சு சளி கடிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், வீசிங் ப்ராப்ளம்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லையா? அதெல்லாம் வந்து இது சரி பண்ணும். நிறைய நோய்களுக்கு ம சிறந்த மருந்தாக வந்து இந்த பனங்கற்கண்டு இருக்குது. நிறைய பேர் வந்து பயன்படுத்துறதில்லை. இந்த பனங்கற்கண்டோட மகிமைலாம் தெரிஞ்சு பயன்படுத்துங்க. நம்ம இயற்கையிலேருந்து தயாரிக்கப்படக்கூடியது பனைமரம் சார்ந்த பொருட்கள்லாம் வந்து மக்களுக்கு அதிக நன்மை தரும். ஸோ இந்த பனங்கற்கண்டு அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல். ஸோ இந்த கம்முல வாங்கி நீங்கள் லெஃப்ட் ஒன்று ரைட் ஒன்று ஐடி போட்டு ஒர்க் பண்ணும்போது, நான்லாம் பார்த்தீங்கன்னா மூணு ஐடி போட்டு ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ லெஃப்ட் ஒன்று ரைட் ஒன்று ஐடி நீங்களே போட்டுட்டு அது கீழே நீங்கள் டீம் எடுக்கும்போது ஒவ்வொரு பேர் மேட்சுக்கும் உங்களுக்கு வந்து இரநூத்தம்பது ரூபா கிடைச்சிட்டே வந்துட்டு இருக்கும். சரிங்களா? பைனரி இன்கம் தான் மிகப்பெரிய பவரே. ஸோ நம்ம டீம் கொடுத்தாலும் நமக்கு கிடைக்கும். நம்ம கீழே அவங்க டீம் பேர் மேட்ச் பண்ணாலும் நமக்கு இன்கம் கிடைக்கும். ஸோ நம்மளோட லெஃப்ட் ரைட் பேர் மேட்ச் ஆனால் நமக்கு இரநூத்தம்பது ரூபா வந்துட்டே இருக்கும். ஸோ மூணு ஐடி போட்டு ஒர்க் போடும்போது உங்களுக்கு மூவாயிரம் ரூபா டெய்லி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்குது. நல்லபடியாக டீம் போச்சு அப்படின்னா. ஸோ மக்கள் இதோட பயன்களை அறிஞ்சு நீங்கள் வந்து எடுத்து நீங்கள் ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா, ஸோ இந்த பனங்கற்கண்டு ஒரிஜினல் டேஸ்ட்டுங்கிறது மற்ற கம் க கடையில் போய் வாங்குறது மாதிரி கிடையாது. ஓகேவா? நிறைய டூப்ளிகேட் ப்ராடக்ட்லாம் தயாராகுது. ஓகேவா? ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்க, அந்த கலரே வந்து வித்தியாசமாக இருக்கும். அதனால் ஒரிஜினல் இது பனங்கருப்பட்டி வச்சுங்களா. இதெல்லாம் டேஸ்ட் பாருங்கள். டேஸ்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அற்புதமாக இருக்கும். அந்தளவுக்கு சும்மாவே எடுத்துகிட்டு நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கோம், உட்காந்துருப்போம். ஓகேவா? இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ப்ராப்பராக நம்ம உடலுக்கு சேர்க்கும் போது பல நோய்கள் வந்து நமக்கு குணமாகும். அது மட்டும் இல்லாமல் மாபெரும் தொழில் வாய்ப்பு இந்த கம்பெனியில் மட்டும் தான் தராங்க. ஸோ அக்கம் பக்கம் போய் நம்ம எங்கேயோ வாங்குறோன்னா நமக்கு எதுவுமே பெனிஃபிட் கிடையாது. ஸோ இந்த கம்பெனி மூலிமா வந்து வாங்குங்க.
எக்கச்சக்கமான ப்ராடக்ட்ஸ்லாம் வந்து நீங்கள் இலவசமாகவே நீங்கள் வாங்கிக்கலாம், ஓகேவா? ஸோ இந்த வெறும் அறுநூற்றி எண்பத்தி மூணு ரூபா போட்டு ஒரு ஐடி போட்டு கூட ஒர்க் பண்ணிக்கலாம். இல்லை ரெண்டு ஐடி போட்டு ஒர்க் பண்ணுறோம் ஒர்க் பண்ணிக்கலாம். ஒர்க் பண்ணிங்கன்னா பைனரி பேர் மேட்ச்லாம் நடக்கும்போது எக்கச்சக்கமாக சம்பாதிப்பீங்க. பெரிய பெரிய பேக்கேஜ்லாம் இந்த கம்பெனியில் பெரிய பெரிய வாய்ப்புகள் இருக்குது. அது இல்லாமல் தொடர்ந்து நம்ம வாங்கிட்டே இருக்கும்போது, மாதம் மாதம் வாங்கிட்டே இருக்கும்போது, அந்த கண்டிஷன்ஸ்லாம் ஃபாலோ பண்ணும்போது ரீபர்ச்சேஸ்லேருந்து மாதம் மாதம் இன்கம் வந்துகிட்டே இருக்கும். ஸோ சரியாக பயன்படுத்துங்க. நாங்களாம் பயன்படுத்தி சொல்லிகிட்டு இருக்கோம். நீங்களும் பயன்படுத்தி முன்னுக்கு வாங்க மக்களே, ஓகேவா? ஒரு மக்களை முன்னேற்ற வைக்கிறதுக்காக ஒரு சிறந்த கம்பெனி கிடைச்சாச்சு, பயன்படுத்திக்கோங்க. நன்றி.